நிறைய கிளைண்ட்ஸ் என்கிட்டே பேச நான் கேட்டிருக்கேன். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது, வீட்டில் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் குறிப்பாக சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க, குலதெய்வம் கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன் மேடம், எனக்கு ரொம்ப பிரச்சனை, அதுலேருந்து எனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகவே எனக்கு பயமாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. நல்ல நேம் ஃபேமு, ஒருத்தரை டக்குன்னு ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கிறவரை பிரபல்யமாக்குறது, நிறைய பணம் கொடுக்கறது, ஈஸியாக ஜெயிக்க வைக்கிறது, மல்டிபிள் இன்கம் கொடுக்கறது, சைலண்ட் இன்கம் கொடுக்கறது, இதெல்லாமே ராகு தான். ஷேர் மார்க்கெட் மியூச்சுவல்ஸ்லலாம் லம்சமாக அமௌண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னா அது ராகு தான் காரணம். ராகுவை மாயை கிரகம்னு சொல்லுவாங்க, மாஸ்டர் ஆஃப் இல்லூஷன்ஸ்னு சொல்லலாம். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக கண்ணுக்கு காட்டி அது பின்னாடியே ஓட வச்சு எனர்ஜியை ஃபுல்லாக அதில் போட வச்சு நம்மளை ஏமாற வச்சு வேடிக்கை பார்த்து சிரிக்கிற கிரகம் தான் ராகு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்லேயே இருந்திருப்போங்க, ஒன்றுக்குமே ஆகாத ஒரு பர்சனாலிட்டியை போய் லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணிவிட்டு நிறைய எனர்ஜியை அங்கேயே கொட்டிட்டு எமோஷன்ஸை கொட்டிட்டு சில பேர்லாம் கரியரையே மாற்றிடுவாங்க தன்னோட ரிலேஷன்ஷிப்காகலாம். கடைசி சுற்றி பார்த்தா ஒன்றுமே இருக்காது, உரிக்க உரிக்க வெங்காயத்தில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கதையாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் கடைசி நின்றுருப்பீங்க. ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கொண்டு ஓடி இருப்பீங்க, கடைசி அது ஒரு ஃப்ராடு கம்பெனியாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடிய கிரகம், நம்பி நம்பி ஏமாற வைக்கக்கூடிய கிரகம், ஒன்றுமே இல்லாததை பிரம்மாண்டமாக காட்டக்கூடிய கிரகம் தான் ராகு. இந்த ராகு பண்ணுற பல சேட்டைகளில் கிரகணம்னு ஒன்று ஒரு அமைப்பில் உட்காந்துக்கிட்டு பண்ணுதே அந்த சேட்டை ரொம்ப பெருசு. சூரியன், சந்திரன், பூமி மூணு பேருமே ஒரே நேர்கோட்டில் நிற்கும்போது ராகு கேது புள்ளிகளை இந்த சந்திரனோ சூரியனோ டச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை தான் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். இதில் சந்திர கிரகணம் கொஞ்சம் கொடுமையானது. ஏன்னா சந்திர கிரகணத்தில் பிறந்த எல்லாருமே பௌர்ணமி அமைப்பில் தான் பிறந்திருப்பாங்க. வருடத்துக்கு ஒரு ரெண்டு முறை சந்திர கிரகணம் நடக்கும்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சந்திர கிரகணத்தில் பிறக்கும் பட்சத்தில் அதிகப்படியான மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் ஆங்ஸைட்டியும் அவங்களுக்கு லைஃப் லாங் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து அவங்க வெளியில் வர முடியறதே இல்லை. எல்லாமே இருக்கும், பணம் இருக்கும், பெயர் இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் பிரச்சனை, எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனை, ஒன்று ரெண்டு இல்லைனாலும் பிரச்சனை. அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு மென்டல் ஆங்ஸைட்டிலையும் ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மை, டெசிஷன் மேக்கிங் ப்ராப்ளத்துலேயுமே இந்த சந்திர கிரகணத்தில் பிறந்தவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சரி, அப்போ சூரியனோட ராகு சேருவாளே, அப்போ என்ன பண்ணுவார்? சூரியனை மட்டும் விட்டுருவாரா? முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு முன்னோர்கள் சாபம், வழி வழியாக அந்த ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வரும், ஒரு நோய் வரும், ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரை தான் இருப்பாங்க. இல்லை சில குடும்பங்கள் என்ன ஆகும்னா பெண்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்காது, இல்லை பெண் குழந்தையாக பிறக்கும், இல்லை ஆண் குழந்தையாக பிறக்கும், அதுக்கு ஒரு ஏஜில் வரும்போது ஒரு பிரச்சனைங்கிறது ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை தான் காரணம். அதே மாதிரி அப்பாவோட ஒரு முரண்பாடான ஒரு ரிலேஷன்ஷிப்பே இது கொடுத்துரும். ரொம்ப பாசமான அப்பாவாக இருந்தாருனாலுமே அவர் எடுக்கிற டெசிஷன்னால உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். இதில் இந்த ராகு மட்டும் குரு கூட சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் குருச்சண்டால யோகம். இவங்கெல்லாம் எப்போவுமே ரூல்ஸ் பிரேக்கர்ஸ் தான். அது நல்ல வகையிலையும் இருக்கலாம், கெட்ட வகையிலையும் இருக்கலாம். அது உங்கள் லக்னம், ராசி, உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்தது. பட் ஏதாவது ஒன்று மிஸ்மேட்ச் ஆகி குருச்சண்டால யோகம் மட்டும் இருந்து குரு தசையோ ராகு தசையோ நடப்புக்கு வந்துட்டா எல்லாரும் ரோடு மேலே வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்டா இவங்க டிவைடர் மேலே ஏறி வண்டியை ஓட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு முரண்பாடான ஆசைகளை இந்த அமைப்புங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இந்த ராகு இவ்வளவு பண்ணுறாரு, இந்த ராகு பண்ணக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன? எல்லாருக்கும் இப்போ பொதுவாக காமனாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம், நிறைய கிளைண்ட்ஸ் என்கிட்டே பேச நான் கேட்டிருக்கேன். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது, வீட்டில் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் குறிப்பாக சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க, குலதெய்வம் கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன் மேடம், எனக்கு ரொம்ப பிரச்சனை, அதுலேருந்து எனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகவே எனக்கு பயமாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. உண்மையான ஜோதிட காரணம் என்ன இதுக்கு? எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் கெட மாட்டீங்க, அப்போ என்ன பிரச்சனை, என்ன ஆகுதுங்க? ஒரு ராகு தசையோ சனி தசையோ ரொம்ப மோசமான காம்பினேஷன்லேருந்து நடப்பில் இருக்கும்போது அதிகமான நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்கும், கட்டுப்படுத்த முடியாத நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்கும். ரொம்ப கெட்ட ஆறா, ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீம், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு, அன்எக்ஸ்பிளைன்டு எமோஷன்ஸ், இதுக்கு எல்லாத்தோட நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகிறீங்க. கோவில் என்னது? ஹை பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம். ஹை நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள நீங்கள் ஹை பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள கோயிலுக்குள்ளே போகும்போது எனர்ஜி மிஸ்மேட்ச் ஆகுது. இதனால தான் கோயிலுக்குள்ளே போனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. வீட்டுக்கு வந்ததும் உங்களால் ப்ராப்பராக எந்த முடிவும் எடுக்க முடியாமல் குடும்பமோ இல்லை ஃபினான்ஸோ ஏதோ ஒரு சிக்கலில் போய் மாட்டுது. அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்களே நினச்சிக்கிறீங்க. இதுக்கு காரணம் இந்த சனி ராகு ஒரு மோசமான அமைப்பில் இருக்கிறது தான். இந்த சனி ராகுவை கிளென்ஸ் பண்ணாதான் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது நல்லது நடக்கும். இதற்கு என்ன பண்ணலாம்? ஓம் நம சிவாய மூல மந்திரத்தை அடிக்கடி சான் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அதை வெளியில் பேசுங்க. அப்படி பேசும் பட்சத்தில் இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். கோயிலுக்கு போகிறதுனால எந்த பிரச்சனையுமே உண்மையிலே நடக்காது. சரி, இப்போ இந்த ராகு எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறது? இவரை கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா ராகு நிறைய நல்லது செய்வார். நல்ல நேம் ஃபேமு, ஒருத்தரை டக்குன்னு ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கிறவரை பிரபல்யமாக்குறது, நிறைய பணம் கொடுக்கறது, ஈஸியாக ஜெயிக்க வைக்கிறது, மல்டிபிள் இன்கம் கொடுக்கறது, சைலண்ட் இன்கம் கொடுக்கறது, இதெல்லாமே ராகு தான். ஷேர் மார்க்கெட் மியூச்சுவல்ஸ்லலாம் லம்சமாக அமௌண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னா அது ராகு தான் காரணம். இதே ராகு சூசைடியல் தாட்ஸை கூட கொடுத்து உட்கார வச்சுருவார். எட்டாம் இடத்துலேருந்து வேலை செய்யும்போது பாய்சன் அப்படின்னா ராகு தான். பாய்சனஸ் பைட்ஸுக்கு ஆட்படுறீங்க, விஷக்கடிக்கு ஆட்படுறீங்கன்னா அதுக்கு ராகு நெகட்டிவாக இருந்து தசை நடத்துகிறாருன்னு தான் அர்த்தம். ஸோ நிறைய இலூஷன்ஸை கொடுத்து நம்பி நம்பி ஏமாற வைக்கிற கிரகம் தான் ராகு. இதில் என்ன தேவை அப்படின்னா ஒரு கிளாரிட்டியும் கான்ஷியஸ்னஸும் தேவை. மனசை எந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ராகு தசை நல்லா வேலை செய்யணும்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ராகுங்கிறது ஒரு நெருப்பு. கண்ட்ரோல்டாக இருக்கும்போது அதை நீங்கள் சமைக்க யூஸ் பண்ணலாம். அன்கண்ட்ரோல்டாக இருக்கும்போது அது வீட்டையே எரிச்சிரும். இதுதான் ராகுவுக்கு ஒரு simple definition. So self control அப்படிங்கிறது ராகு தசையில் ரொம்ப ரொம்ப தேவை. இந்த ராகுவை பாசிட்டிவாக மாற்ற வாழ்வியல் பரிகாரங்கள் தான் என்ன? தள்ளி போடும் தன்மை அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கணும். நாளையிலேருந்து நான் வாக்கிங் போவேன், நாளையிலேருந்து நான் ஹெல்த்தியாக சாப்பிடுவேன், நாளையிலேருந்து என் வேலையை நான் சரியாக முடிப்பேன், நாளையிலேருந்து நான் சீக்கிரம் எந்திப்பேன். இந்த நாளையிலேருந்துங்கிற வார்த்தைக்குள்ளே தான் ராகு ஒளிஞ்சிருந்து விளையாடுவார்.
எதையுமே உடனே செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு ஹேபிட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதை உடனே நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல ராகு பாசிட்டிவாக மாறுவார். ஸோ ப்ரொகாஸ்டினேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். ஸ்மோக், அதில் உள்ள கிரகம் ராகு. அது ஏதாவது போதை வஸ்துக்கள்லேருந்து வரக்கூடிய ஸ்மோக்காக இருக்கட்டும், பூஜை ரூமில் நீங்கள் காட்டக்கூடிய கற்பூரத்துலேருந்து வரக்கூடிய ஸ்மோக்காக இருக்கட்டும், இதில் தான் இருப்பார் ராகு. அப்போ போதை வஸ்துகளுக்கு நீங்கள் அடிமையாக கூடாது. அதுக்கு பழகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா வகையிலையும் ராகு திசையில் வந்துடும். பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் வந்துடும். அந்த இடத்துல தான் சுய ஒழுக்கத்தினால உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். வீட்டில் எங்கேயாவது புகை படிஞ்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டையும் உங்களையும் நீங்கள் ஹைஜீனிக்காக வச்சுக்கிறீங்களோ, டீடாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணும்போது ராகு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருப்பார். ஃபோனில் கூட தேவையில்லாத நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதனால் பிரச்சனை வரும். டிஜிட்டலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறீங்கன்னா அதில் நடக்கக்கூடிய ஃப்ராடுலன்சஸ்க்கெலாம் காரணமான கிரகம் வந்து ராகு தான். ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு செல்ஃப் கண்ட்ரோலை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்கள் ராகுட்டிருந்து காப்பாற்றிக்க முடியும். பிளாஸ்டிக்கை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. உங்களுக்கு ராகு தசை மெலிஃபிக்காக நடக்கும்போது பிளாஸ்டிக் பொருட்களை நீங்கள் உபயோகப்படுத்துறதை குறைஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறது கம்மி பண்ணிக்கணும். கெமிக்கல் ராகு தான். இயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஸ்கின்னுக்கோ ஹேருக்கோ இல்லை நீங்கள் உட்கொள்கிற விஷயங்கள்லையோ இயற்கையான பொருட்களை அதிகமாக இன்வால்வ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. Processed food, fast food Rahu. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ராகு. அதனால் இயற்கை உணவுகள் அப்பப்போ சமைச்ச உணவுகளை சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கிறது ராகு தசையில் உங்களுக்கு நல்லது. ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை மட்டும் இருந்துட்டால் கௌரவ பிரச்சனை அப்படிங்கிறத கண்டிப்பாக ராகு கொடுத்தே தீருவார். பெண்களால் அவமானப்படக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத ராகு கொடுத்துருவாரு. லக்னமும் வலுவிழந்து லக்னாதிபதியும் வலுவிழந்து ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் வலுத்திருந்து சுக்கிரன் ராகு சேர்க்கையில் சுக்கிர தசையோ ராகு தசையோ நடக்கும் பட்சத்தில் கூட வேலை செய்யும் பெண்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள், சொந்தத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லார்ட்டையும் கவனமாக இருக்கணும். ராமச்சந்திரமூர்த்தி மாதிரி கொஞ்சம் ஒழுக்கமாக வாழ்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தசையை நீங்கள் நல்லபடியாக கட கடக்கலாம். தேவையில்லாத வெளியிலேருந்து வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்னால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, மித்த வெளியில் உள்ள பெண்கள் பெண்கள் பழக்கத்தினால பிரச்சனைங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பு. பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஸோ எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கும்போது அட்ராக்ஷன் அப்படிங்கிறத கொடுக்கும். முரண்பாடான காதல் அப்படிங்கிறத கொடுக்கறது சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால் இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராகு சுக்கிரனோட சேர்ந்துட்டா மட்டும் உங்களை சும்மா விட்டுருவாரா? சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக கௌரவ குறைச்சல், அவமானப்படக்கூடிய ஒரு தன்மையை சமூகத்து முன்னாடியும் குடும்பத்து முன்னாடியும் கொடுத்துரும். அதற்கு என்ன காரணம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ராகுங்கிறது அபண்டன்ஸ், பேராசை, சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு தன்மை. சுக்கிரன் அப்படிங்கிறது காதலை குறிக்கும். அப்போது காதல் விவகாரங்களில் பிரச்சனை ஏற்படும். முரண்பாடான காதல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணத்தை மீறிய உறவுகள் எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷனில் தான் நடக்கும். அப்போது இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷனில் தசாபுத்தி நடக்கும்போது லக்னாதிபதியும் வலுவிழந்து லக்னமும் வலுவிழந்து ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ வலுத்து தசை நடத்துது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர்கிட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, தேவையில்லாத நட்பு அப்படிங்கிறத நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வெளியில் பழகுற இடத்துலையோ நீங்கள் குறைச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதை தவிர்த்துக்கிட்டால் இன்னமும் நல்லது. ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் ஜாதகத்தில் அதிகமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சில வழிமுறை இருக்குது. அதை நீங்களே காமிப்பீங்க. என்னென்னலான்னு கேட்டிங்கன்னா, நடக்கும்போது நேராக நடக்க மாட்டீங்க, ஜிக்ஸாக்காக நடப்பீங்க. பேசும்போது ரொம்ப தலையை ஆட்டி ஆட்டி பேசுவீங்க. தூங்கும்போது உடம்பை ரொம்ப குறுக்கிட்டு பாம்பு மாதிரி படுத்து தூங்குவீங்க. யார் எங்கே என்ன பேசினாலும் காது ஷார்ப்பாக கேட்டுரும். மூளை ரொம்ப ஷார்ப்பாகவே வேலை செய்யும். அடுத்தவங்களுக்கு உங்கள் வாழ்க்கை உதவும், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனப்படாது. எதை பார்த்தாலும் ஆசை வரும். பணத்தை செலவழிக்க வருத்தமே பட மாட்டீங்க. இந்த மாதிரியான குணநலங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா ராகுவுடைய இன்ஃப்ளூயன்ஸு உங்ககிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது ராகு சம்பந்தப்பட்ட பரிகாரங்களை நீங்கள் பண்ணிக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை நல்லாவே அமையும்.